Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்தி, இட்லி, தோசை, நான், ரொட்டி, ஊத்தாப்பம், கார பணியாரத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ரொம்ப ருசியான chutney ரெசிபிங்க. இந்த chutney நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த chutney வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான chutney recipe பார்க்கலாம். இப்போ chutney சேர்த்துக்கு கடாயில் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானது 4 வரமிளகாய் சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ மிளகாய் வதங்கணும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதில் 50 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்க்குறேன். கடலைப்பருப்பு சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு லோவுக்கும் மீடியமுக்கும் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கடலைப்பருப்பு கருகிடும். ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா செவந்து வர அளவுக்கு கடலைப்பருப்பு வறுத்து எடுத்தாச்சு. இது தனியாக மாற்றி ஒரு பிளேட்டுக்கு ஆற வச்சுக்கலாம். இப்போ ஆற வச்ச கடலைப்பருப்பு மிளகாவை மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். 2 பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். இதில் 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறேன். தேங்காய் வந்து கொஞ்சம் இலசான தேங்காவாக சேர்த்துக்குங்க, முத்தன தேங்காய் சேர்க்காதீங்க. இப்போ கொஞ்சமாக ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி சேர்த்து சட்னியை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த chutney ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இதை தாளிக்காமல் இந்த மாதிரி கெட்டியாக வச்சு துவையல் மாதிரி கூட ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், தண்ணி சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ருசியாக இருக்கும். நீங்கள் டிஃபன் ஐட்டத்துக்கு சாப்பிட்ற மாதிரி தான் தண்ணி மிக்ஸ் பண்ணி தாளித்து சேர்த்துக்குங்க, ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ நான் டிஃபன் ஐட்டத்துக்கு சாப்பிட்றதுனால ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதோட தாளிப்பு கொடுத்துருக்கேன். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை, இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி கடலைப்பருப்பு chutney ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த chutney பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, பூரி, பொங்கல், மெதுவடை இது எல்லாத்துக்கும் ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த கடலைப்பருப்பு chutney வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே அளவுகளோட இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.